இதுமாரி நிறைய சாவுகள் நடக்குது அப்படின்னு உடனே கவர்மெண்ட்டில் ஒரு இது எடுத்து இங்கே பாருங்க அந்த போர்டு.
பைத்தியமா இவன்?
கவர்மெண்ட் எது எதோ பண்ணலாம். இப்போ சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த சென்னையில் புதுசாக பஸ் ஸ்டாண்ட் இருந்தேன் கிளாம்பாக்கம், அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரோடு சரியில்லை. இல்லை தெரியுதுங்களா? பாலத்தை போட்டு அதில் தேவையில்லாத ஒரு காசு ஆகுனா ஒரு கேமரா ஒன்று எடுத்துக்கிறானுங்க. ஒரு பைப்பு பழகுது இது. இதுதான் இன்றைக்கி பைப்பான்னு தெரியல. ஆகுனா ஒரு கேமரா எடுத்துக்கிறானுங்க. அங்கங்கே உட்காந்து படியில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அங்கங்கே வீடியோ பண்ணது,
முன்ன மாதிரி.
என்ன மாரி வீடியோ பண்ணது, இதெல்லாம் தான் இவனுக்கு
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
இன்னும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் எங்கே கேட்குறானுங்க. அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி வேலை வச்சுக்கிறானுங்க. அப்போ வந்து மைண்ட் வந்து கரெக்டாக இருக்க மாட்டேது. அதனால தான் பத்து பேர் இங்கே செத்ததுக்கு காரணமே. ஃபோட்டோ எடுக்கிற க்ரியேட்டிவிட்டியாக எடுக்கிற மற்றபடியே கீழே அப்படியே குனிஞ்சினே போய் அந்த பழத்தில் கொண்டான் க்ரியேட்டிவிட்டியா அது பேர். இன்னொருத்தன் என்ன பண்ணா, தண்ணி சருகிற தண்ணி அங்கே இருக்குது. அந்த ஊற்றுற இடத்துல பார்த்தீங்கன்னா சருகிற தண்ணி இருக்குது. சருகாமலை அடிச்சுனே வா ஓய் நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சருகாமலை அடிச்சுனே போகும்போது அவன் அடிச்சுனே போயிட்டான். அந்த அவன் ஜாலியாக போகிறானா, ஐயோ அவன் செத்துட்டு புடமா போய்ங்கிறாயா
கெட்டு போனவன் வாழலாம், ஆனா நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போக கூடாது.
அப்படின்னு சொன்னீங்க.